தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமானிற்கு புகழாரம் சூட்டிய பெண்மணி, இந்த தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை பார்க்க போகிறோம். இந்த நம்ம பின்னாடி தெரியுதாங்க பார்த்தீங்களா, இந்த பெண்மணி தான் அவங்க. இவங்க அண்ணன் சீமானை பற்றி என்ன கருத்து பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, அண்ணன் சீமான் என்றாலே ஒரு ஃபயர். அண்ணன் சீமான் தான் எல்லா விடயங்களிலும் சரியாக செயல்படுகிறார். அது மட்டுமல்லாமல் ஒருவன் தனி மனிதனாக நின்று இத்தனை லட்சக்கணக்கான வாக்குகளை பெற முடியும் என்றால் இதன் பெயர் புரட்சித்தானே, இதற்கு மேல் வேறு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் அப்படிங்கிற மாதிரிக்கு அந்த பெண்மணி ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த காணொலியை இதில் இணைச்சி விட்டுருந்தேன், நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
சீமான் அண்ணா வந்து ஒரு ஃபயர். எப்படின்னா அவர் வந்து பர்ஃபெக்டாக இருக்கார், எல்லாத்துலேயுமே கரெக்டாக இருக்கார். ஆனால் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்றாங்க. ஒன் சான்ஸ் கொடுத்தா சொசைட்டி கண்டிப்பாக மாறுன்றது என்னுடைய ஒப்பீனியன். ஆக்சுவலாக இப்போ வேற ஒரு கட்சி கம்பேரிட்டிவ்லி வேற கட்சி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவர் அளவுக்கு அந்த திறமை இல்லை. படித்தவங்க வந்தால் பெட்டராக இருக்கும். எங்களை மாதிரி இருக்க பசங்களுக்கு இன்னும் ஃப்யூச்சரில் பெட்டராக இருக்கும். ப்ளஸ் ஒர்க்காக இருக்கட்டும், இருக்கிற இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், எல்லா டெவலப்மெண்ட்ஸும் அதிகமாக இருக்குன்ற ஒரு நம்பிக்கை.
அவர் பேசுறதுல உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
அவருடைய தமிழ் ரொம்ப பிடிக்கும்.
அவர் பேசுறது.
அவர் பேசுகிற தமிழ், அவருக்கு கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு வந்து இருக்குது. ஆனால் எதிர்கட்சி இருக்கிறவங்க இல்லையா, அவங்க கொஞ்சம் தடுக்காம தடை நிறைய போடுறாங்க. இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வருவோம் அப்படின்றது எங்களுடைய ஒப்பீனியன். ஆனால் கண்டிப்பாக அவர் வருவார்.
வருவாரு.
எங்களை மாதிரி இருக்கிற படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிற எங்களை, அப்புறம் படிக்கிற பசங்க எல்லாருமே ஒரு வாய்ப்பு கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்பாங்க. இப்பயும் அவரே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கிறத விட இப்போ இருக்கிறது அதிகம், செம்ம அதிகம். இண்டஸ்ட்ரியிலே இது பிக்கஸ்ட் ஒரு இதுவே ஒரு சக்ஸஸாக தான் நான் பார்க்குறேனே. ஏன்னா சிங்கிள் பர்சனாக இருந்துட்டு இவ்வளோ பெரிய வெற்றியை வந்து ஒரு பர்சன் கொடுக்கறது அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அது.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் ஒன்றே ஒன்று தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்மணிக்கு தெரிந்த விடயம் கூட இங்கு சில தற்கூரி முண்டங்களுக்கு தெரிவதில்லை. ஏன்னா அண்ணன் சீமானை குறை கூறுவதே தொழிலாக வைத்துக்கொண்டு ஒரு சில திமுக அடிவரடிகள், ஒரு சில திமுக ஆதரவான சேனல்கள்லாம் செயல்பட்டு வருது. எப்படா அண்ணன் சீமானை குறை சொல்லலாம், எப்படா அண்ணன் சீமானை கிண்டல் செய்யலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி சேனல்களுக்கு தான் நான் இந்த கருத்தை பதிவு பண்ணேன். அடே ஊப்பி கூட்டங்களா, அண்ணன் சீமானை குறை சொல்லி பொழைக்கிறீங்க இல்லையா, அதனால் நீங்கள் அண்ணன் சீமானை முழுசாக ஒன்று தெரிஞ்சுட்டு குறை கூறி பொழைங்கடா. அண்ணன் சீமான் வந்து ஒன்று வானத்துலேருந்து குதிச்சிடல, அவங்க அப்பா ஒன்றும் முதலமைச்சர் இல்லை, அவங்க அம்மாவோ எதுவும் அமைச்சர் பதவியில் இல்லை, புரியுதுங்களா? அவர் ஒரு தனி மனிதனாக நின்று இன்னைக்கு 37 லட்சக்கணக்கான வாக்குகளை வாங்கியிருக்காருன்னா இதுக்கு மேலே என்னடா புரட்சி செய்ய முடியும்? உங்கள் ஐயா ஸ்டாலின் தனிச்சு நின்று இத்தனை லட்சக்கணக்கான வாக்குகளை பெற முடியுமா? அவர் யாருன்னே பிராண்டே இல்லாமல் வந்து பெற்றுவாராடா, வளர்ந்துருவாரா? ஒரு ரூபா கூட கொடுக்காம, ஒரு ரூபா கூட, இதில் முக்கியமான என்னென்னா ஒரு ரூபாய் கூட கொடுக்காம, குவார்ட்டர் கொடுக்காம, பிரியாணி கொடுக்காம இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் அண்ணன் சீமானை நம்பி வாக்களிச்சிருக்காங்கன்னா இதுக்கு மேலே எந்த ஒரு கொம்பனாலும் இந்த புரட்சியை மீறி செயல்பட முடியுமாடா? எவனா ஒருத்தன் ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து ஒரு ரூபா கொடுக்காம இத்தனை லட்சம் வாக்கு வாங்கி காமிக்கிட்டு இருந்தா பார்ப்போம்.
பைத்தியக்கார பயலுகளா. ஒருத்தரை குறை கூறுகிறோம் என்றால் கொஞ்சம் சிந்திச்சு கூறுங்கடா திமுக அடிவரடிகளா. சும்மா எதையாவது சொல்லிட்டு நான் சீமானை குறை கூறுறது, ஏதாவது சும்மா சொல்லிக்கிட்டு இருக்குதுலாம். பைத்தியக்கார பயலுகளா. சீமானை பற்றி எவனும் தப்பாக பேசி வீடியோ எதுவும் போட்டானா அவன் சேனலை அவனுடைய போட்டோ போட்டு நான் அவனை கிளி கிளி கிழிப்பேன்டா. அப்போ உங்களுக்கு தெரியும்டா நான் யாருன்னு.